ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்துட்டு மூணு சம்பவம் வந்துட்டு எபிசோட்ஸ்ல காமிக்க இருக்காங்க. ஒரு சம்பவமா வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்லி அண்ட் then அவங்க அண்ணா பாபு ரிலேட்டடான சம்பவம். இன்னொரு சம்பவமா வந்துட்டு மல்லிக்கு பார்த்த பையன் யாரு அப்படிங்கறது காமிக்க இருக்காங்க. மூணாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு vijay vijay வீட்டுல என்ன நடக்குது, அதாவது வெண்பா வந்து பார்க்க போனாங்க, அண்ட் then இவங்க வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்பா பாப்பா என்ன ஆனாங்க, வெண்பா பாப்பா வந்து தொலைஞ்சு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் மூணு விஷயங்களா மூணு கோலங்கள்ல காமிக்க இருக்காங்க. அந்த மூணு கோணங்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயமா பாபு அண்ணா ரொம்ப மிரட்டியே வைக்கிறாங்க மல்லிய அப்படின்னு சொல்லலாம். மல்லி வந்து வெண்பாவை பிரிஞ்சிருக்க முடியாம வந்துட்டு வெண்பா வீட்டுக்கு அவங்க அண்ணா அண்ணி தூங்கினதுக்கு அப்புறம் போனாங்க. அதுக்கப்புறமா அவங்க இருந்து அவங்க ரஞ்சிதா சித்ரா எல்லாரும் வந்துட்டு விஜயும் பாக்குறாரு. ஆனா அவரும் வந்து பெருசா எல்லாம் எதுவும் கண்டுக்கல. அவரும் வந்து நீ என்ன என்ன அக்ரிமெண்ட்ல போட்டுட்டு நீ என்ன என்கிட்ட சொல்லிட்டு பெருசா கெத்தா பேசி போனவ தானே, நீ என்ன திறந்து வைக்கிறதுக்கு வந்து என் மனசு என்ன வந்து இதுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசி அவரும் வந்து வீட்டை விட்டு அனுப்பதான் ட்ரை பண்றாரு. ரஞ்சித்தை கழுத்தை பிடிச்ச வெளியில தள்ளிடுறாங்க. ரொம்ப அழுக அழுதுட்டு அந்த ரோட்ல வந்து நடந்து வராங்க மல்லி. அப்பதான் வந்து அவங்க தூங்கிட்டு இருந்ததா நினைச்சிட்டு இருந்தா பாபு அண்ணா அண்ணியும் வெளியில நிக்கிறாங்க. இது நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான். ஏன்னா அவங்க வந்தா கண்டிப்பா அவங்க அண்ணா வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, மல்லி கேட்கதான் செய்வாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரியே மல்லி எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறாங்க. அதுக்குதான் மல்லி வந்து வெண்பா பார்க்க போன அண்ணா அப்படின்னாங்க. அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நீ போறே அப்படின்னு அந்த குழந்தை வந்துட்டு நான் சொல்லாம வந்துட்டேன், சும்மா கோச்சிட்டு வந்த மாதிரி நான் வந்துட்டேனே தவிர அந்த குழந்தைகிட்ட நான் இனிமேல் வரமாட்டேன்னு கூட சொல்லல, அதுக்காக தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த குழந்தைக்காக பார்த்தோன்னா என்னோட சொந்த குழந்தை அவனையே வந்து ஊர்ல விட்டுட்டு வந்திருக்கான். அவன் எப்பவுமே என் மேலதான் படுத்து தூங்குவான். அந்த பையனை விட்டுட்டு நான் தம்பியெல்லாம் விட்டுட்டு நான் தவிச்சிட்டு இருக்கேன், அப்ப எனக்கெல்லாம் அந்த வலி இருக்காதா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கெரோசின் கேனை அப்பவே எடுத்துட்டு வந்து அவர் மேல ஊத்திட்டு கொளுத்த பாக்குறாரு. அப்பதான் நாகு வந்துட்டு மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சு மல்லி அங்கிருந்து காப்பாத்துறாங்க. இன்னொரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா மல்லிக்கு பார்த்த மாப்பிள்ளை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜெய்யை தான் பார்த்திருக்காங்க. ஜெய்ங்கிறவர் யாருன்னா யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சுந்தரி நாடகத்துல ஆக்டரா வந்தவர் தான் வந்து ஜெய். ஒரு சுந்தரியா முதல் கல்யாணம் பண்ணிக்கணும், அதாவது கார்த்திக் அப்புறம் வந்து சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு லவ் பண்ணவர் தான் ஜெய். அவர் தான் வந்துட்டு இப்போ மல்லிக்கு வந்து இந்த சீரியல்ல வந்துட்டு மேரேஜ் பண்றதுக்கு பார்த்திருக்காரு அவங்க அண்ணா. ஸோ அவங்கள வந்து காமிக்கிறாங்க. ஸோ அந்த சீன்ஸ் வந்து கொஞ்சம் போயிட்டு இருக்கு. அவர் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் தான். ஆனா வந்து அந்த கேப் வச்சுட்டு அவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. மூணாவது போ கோணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா vijay vijay வீட்டுல என்ன நடக்குது, அதாவது வெண்பா வந்து பார்க்க போனாங்க. அண்ட் then மல்லி ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. வெண்பா என்ன ஆச்சு, எல்லாரும் எல்லாம் கீழே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு ரஞ்சிதா அவங்களுக்காக வந்துட்டு பால் கொண்டு போய் கொடுக்க போறாங்க. அப்பதான் வந்துட்டு அந்த குழந்தைய காணோம். அப்பதான் விஜய் கிட்ட சொல்றாங்க, எல்லாரும் வீடு ஃபுல்லும் தொலாவிறாங்க, அப்பவும் கிடைக்கலன்னொன்னே விஜய் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு எதுக்காக தான் வந்துட்டு கேர்டேக்கர் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரை வந்து நான் வந்து போட்டேன், இப்ப புரியுதா, எல்லாம் அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க, என் குழந்தைய பாக்கறதுக்கு இங்க யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அதுக்கு எல்லாம் ரெண்டு பேருமே வந்து ரஞ்சிதா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போதும் பெண்ணு சித்தியும் வந்துட்டு பேசாம தான் இருக்காங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா பாவம் அனாதை மாதிரி ரோட்லயே நடந்துட்டு அவங்க மல்லி அம்மாவை தேடிட்டு ரோட்ல போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மூணு விதத்துல மூணு கோணத்துல வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிக்க இருக்காங்க. ஸோ மல்லி வந்துட்டு எப்படியா பார்த்துருவாங்களா, இல்லை யார் வந்து குழந்தைய கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் வீட்டில் கொண்டு போய் விட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் போக இருக்கு. அந்த இவங்க கல்யாணத்துக்கு வந்து பார்த்த மாப்பிள்ளை வந்து மல்லியை பார்க்க தான் போறாரா இல்லை என்ன ஆக போகுது? அண்ட் then வந்துட்டு இவங்க அண்ணா வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சாகரன் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. சாகரங்க மட்டும் சொல்றது மட்டும் இல்லாம அவங்க போட்டோ வந்துட்டு அந்த சாமி கும்பிட்ற இதுலயே வந்துட்டு அவரோட போட்டோ மாலை போட்டு வச்சு செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயப்படுத்தியும் வைக்கிறாரு மல்லியை. ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்கள் வந்து நடக்க போகுது. எப்படி வந்து மல்லி தப்பிக்க போறாங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபார் வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.